நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, காலி சேர்களும் கைவிட்ட மக்களும் கரைந்து போன திராவிடமும் கதரும் முதலமைச்சரும். இந்த விஷயங்களை உங்களுக்கு முழுமையாக விளக்கணும்னா நீங்கள் தொடர்ந்து 3 வீடியோ பார்க்கணும். அந்த 3 வீடியோவையும் இந்த வீடியோக்குள்ளே நான் இணைக்கிறேன். முதல் வீடியோ பாருங்க, அதை பற்றி விளக்கிட்டு இரண்டாவது வீடியோ காட்டுறேன். அதை தொடர்ந்து மூன்றாவது வீடியோ காட்டிட்டு அதற்கான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ முதல் வீடியோ பார்க்குறீங்களா?
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை 5 முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர்.
இந்த முதல் வீடியோவில் பேசுனது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். நம்ம கலைஞர் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளாம். நம்மளுக்கு இவரை விட்டால் வேற யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறார். அப்போ இவர் முருகனை தமிழ் கடவுளாக ஏற்றுக்கல, ரெண்டாவது கடவுளாகவே ஏற்றுக்கல அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ வெளிப்படையாகவே வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு நல்லா தெரியுது. எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வேற ஒரு கடவுளை நம்ம கலைஞருடன் ஒப்பிட்டு பேச முடியுமா இவங்களால? இந்து கடவுளை மட்டும் இப்படி ஒப்பிட்டு பேசுகிறாங்கன்னா முருகனை நிராகரித்து விட்டு தமிழ் கடவுளாக கலைஞரை கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துறாங்கன்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கும்? ஒரு காலத்தில் கடவுளே இல்லைன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன்னாங்க. அதற்கு பிறகு இந்து கடவுள் இல்லை, மற்ற கடவுள்லாம் இருக்குது அப்படின்னு ஆ. ராசா போன்றவங்கலாம் சொன்னாங்க. ஏன் இந்து கடவுள் இல்லை மற்ற கடவுள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, மற்ற கடவுள்களுக்கு வரலாறு இருக்குது, இவர் தான் தொடங்கினார் மதத்தை, இவர் தான் வழி நடத்தினார் என்ற வரலாறு இருக்குது. அதனால் மற்ற கடவுளுடைய பண்டிகைகளில் நாங்கள் கலந்துக்கிறோம், மற்ற கடவுளை நாங்கள் நம்புகிறோம். இந்து மதத்தை எவன் தொடங்கினா? இங்கெல்லாம் புராணத்தின் அடிப்படையில் தானே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விழாக்களும் இருக்குது. அதனால் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருப்பதனால இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்து கடவுளையும் இந்து பண்டிகையும் நிராகரித்தாங்க. கடைசியில் தமிழனுக்கு கலைஞரையே கடவுளாக கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். என்ன பண்ணுறதுங்க? பகுத்தறிவாளர்னு சொல்லுவாங்க. ஆனால் கலைஞர் சமாதியில் கொண்டு போய் முரசொலி வைப்பாங்க, தயிர் வடைகளை வைப்பாங்க, பஜனை பாடுவாங்க, பூ அலங்காரம் செய்வாங்க. ஆனால் பெரியார் வழி வந்தவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பெரியார் கேட்டாராம், ஏண்டா என்னவோ கடவுள் வேணான்னு சொல்லிவிட்டு கடைசியில் தமிழ் அன்னை தமிழ் அன்னைன்னு சொல்லிவிட்டு தமிழுக்கு வாழ்த்து வச்சிருக்கீங்கடா. கடவுளுக்கு வாழ்த்து தேவையில்ல, ஆனால் தமிழுக்கு வாழ்த்து வேணுமாடா? என்னடா உங்களுடைய பகுத்தறிவு அப்படின்னு பெரியார் கேட்டாராம். கடவுள் வாழ்த்து தமிழுக்காக வைக்கின்ற பொழுது, அதாவது கடைசியில் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கே சிலை வச்சாராம். அந்த பெரியார் அந்த சிலையை திறந்தாராம். ஆனால் இப்பேற்பட்ட பகுத்தறிவாளர்கள் தான் இன்னைக்கு நமக்கு கலைஞர் அவர்களை கொண்டு வந்து தமிழ் கடவுளாக முன்னிறுத்துகின்றார்கள். ஸோ கடவுளை அவமதிப்பதும் இல்லாமல் யாரை யாரையோ கொண்டு வந்து கடவுளாக ஏற்றுக்க சொல்லி திணிக்கிறாங்க. நேற்று புதிய தலைமுறையா அந்த தொலைக்காட்சி தான் நான் பார்த்தேன். அதில் ஒருத்த உட்காந்துன்னு பேசுகிறான், பவன் கல்யாண் எதற்காக தமிழகம் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பேசுகிறான். அதுக்கு இன்னொருத்தன் விளக்கம் அளிக்கிறான், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு வாக்காளருடைய வாக்கை பெறுவதற்காகத்தான் இப்போ பவன் கல்யாண் அவர்களை தமிழ்நாட்டில் இறக்கி இருக்கிறாங்க. ஆனால் திமுகவுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லைப்பா அப்படின்னு சொன்னார் அந்த ஆள். உடனடியாக நான் கூட நினச்சேன் திமுகவுக்கு பாதிப்பு இருக்காது தான். ஏன்னா கலைஞராக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, எல்லாமே தெலுங்கு வழி வந்தவர்கள் தானே. அதனால் தெலுங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை புறக்கணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல போறாரு அப்படின்னு நினச்சேன். அப்படி இல்லையா, சேகர் பாபுவை தெலுங்கர் என்று சொல்ல போறாரு, கே என் நேரு அவர்களை தெலுங்கர் என்று சொல்ல போறாரு, KKSS Ramachandran அவர்களை தெலுங்கர்னு சொல்ல போறாரு, ஏவா வேலு அவர்களை தெலுங்கர் என்று சொல்ல போறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இவங்கெல்லாம் தெலுங்கர்கள், சுந்தர தெலுங்கல் பேசி தமிழகம் வந்து தஞ்சமடைந்தவர்கள் அப்படின்னு சொல்ல போறாரு என்று நினைச்சா அந்த ஆளு கடைசியில தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு எல்லா மேடைகளிலும் முழங்கின கேப்டன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கராம். அதோட விடுதலை புலிகளுடன் ஒன்றாக இருந்து தமிழர் மீட்சுற வேண்டும் என்று தமிழருக்காக போராடின வைகோ வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கராம். அடப்பாவீங்களா! அப்போ கலைஞர்லாம் இன்னைக்கு நவீன தமிழகத்தை கட்டமைத்த தமிழின தலைவர்னு பேசுறாங்களே, அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறீங்க. பவன் கல்யாண் அவர்கள் தெலுங்கர் தான், அவர் ஒன்றும் ஒத்துக்காம போகல, அவர் ஒத்துக்கிறாரு. ஆனா இங்க தெலுங்கராகவே இருந்தாலும் சரி, தேசிய பார்வை கொண்டவன் மொழியை பார்ப்பது கிடையாது, இனத்தை பார்ப்பது கிடையாது, கலாச்சாரத்தை பார்ப்பது கிடையாது, இந்தியனா பார்க்கறான்பா. ஆனா திமுகவில் இப்போ மொழி பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. ஜாதியால பிரிவினை பண்ணி வாக்கு வாங்கினவங்க இப்போ மொழியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து ஊடகத்தின் மூலமாக வாக்கு சேகரிக்கிறாங்க.
மொத்தத்தில் திமுகவுடைய வாக்குகள் எந்த விதத்தில் சிதறினாலும் சரி, அதற்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் தான் கேப்டனும் கேப்டன் குடும்பத்தை சார்ந்தவர்களும் தெலுங்கர்கள், தெலுங்கு நாய்க்கர்கள் அப்படின்னு சொல்கிறது. வைகோவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் தெலுங்கர் அதிகமாக இருக்கிறாங்க, அந்த ஓட்டில் எப்படி திமுக வருதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு வைகோ அவர்களை தெலுங்கர்னு சொல்கிறாங்க. அப்புறம் திமுகவில் 9 அமைச்சர் இருக்காங்க, அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர் தான். அதெல்லாம் தைரியமாக இவரால் சொல்ல முடியுமா? ஸோ தெய்வீகத்தை காப்பதற்காகவும் தேசியத்தை நேசிப்பதற்காகவும் மதுரை மண்ணில் வந்து murugan தான் எனக்கு தைரியம் கொடுத்தாரு அப்படின்னு பேசின பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர் அடையாளத்துடன் வாக்குக்காக தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிறானுங்க பாருங்க விவாதம் என்ற போர்வில. அதோட கலைஞர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழின தலைவர்னு சொல்லிவிட்டு, அவர் தான் தமிழ் கடவுள் என்று சொல்லிவிட்டு, நிலம் மீட்பதை பற்றியெல்லாம் நம்முடைய யாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசுகிறாருன்னா தமிழனுக்கு தான் அறிவில்லை அப்படின்னு நாம எண்ணலாம். சரி, இப்படி தான் வந்து கலைஞரை தெய்வமாகவே சித்தரிக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் முருகனுக்கு மாநாடு போட்டாங்க. ஏகப்பட்ட பேர் குவிந்தார்கள். அவன் தமிழ் கடவுள் என்பதனால தமிழ் உணர்வுடன் வந்து தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து வந்தாங்க. பிற மொழியாளர்களும் வந்தாங்க. ஏன்? அவன் தெய்வம் என்பதனாலும் தேசியத்தை நேசிப்பதனாலும் வந்தாங்க அந்த மாநாட்டுக்கு. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ் கடவுள் என்றாலே வந்து நம்ம கலைஞர் தான் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு. அந்த தமிழ் கடவுளினுடைய பிறந்த நாளுக்கு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க தருமபுரியில். அந்த பொதுக்கூட்டத்தினுடைய லட்சணத்தை பாருங்களேன். காசு கொடுத்து தான் ஆட்களை கூட்டு வந்தாங்க. ஆனாலும் சக்கரபாணி அமைச்சர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, எழுந்து போயிட்டே இருந்துட்டாங்க. என்னடா மக்கள் எல்லாம் விரைவாக போயிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக திருச்சி சிவா அவர்கள், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேச்சாளர், பேச்சு புலி, இலக்கிய நயம், இந்திய பார்லிமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதிரச் செய்தவர், தமிழ்நாட்டு உரிமைகளை அதிகமாக பேசினவர் திருச்சி சிவா என்று சொல்லுவாங்க. அவர் மேடையில் ஏறி பேசினார்னா மொத்த கூட்டமாக நின்றுடும்ன்றதுக்காக சக்கரபாணி அமைச்சர் அவர்களை உட்கார வச்சுவிட்டு திருச்சி சிவா அவர்களை வந்து பேச வைக்கிறாங்க. ஆனால் அப்போதும் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டமானது கிளம்பி போயிட்டே இருக்குது. டேய் அட பாவிங்களா, உங்களுக்கு சாப்பாடு போட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து மீட்டிங் முடிகிற வரைக்கும் உட்காந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் காசு கொடுத்தா நீங்கள் பாட்டுன்னு எழுந்து போயிட்டே இருக்கீங்களாடா. என்னடா மழையா பெய்யுது? அடப்பாவீங்களா, மதுரையில் மழை பெய்தது, ஆனால் ஒரு பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து போகவே இல்லை. கடைசியில் மாநாடு முடிகிற வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. இங்கே மழை இல்லை, மாறி இல்லை, ஒன்றுமே இல்லை. காசு கொடுத்து கூட்டின்னு வந்திருக்கேன், திருப்பி கூட்டு போகிறதுக்கு வண்டியும் அங்கே நிறுத்தி வச்சுருக்கோம். அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேசி முடிக்கட்டும், திருச்சி சிவா எம்பி அவர்கள் பேசி முடிக்கட்டும், அதற்கு பிறகு போங்கடான்னு சொன்னால் அம்பாட்டுன்னு எழுந்து போயிட்டே இருக்கிறான். இதுலேருந்து என்ன தெரிகிறதுன்னா, காசு கொடுத்தா கூட திராவிடத்தை நேசிக்கிற மாதிரி கிடையாது. காசு கொடுத்தா கூட நீ சொல்றத நான் கேட்க போறது கிடையாது. ஒரு அளவு இல்லையா உன் அளப்பறைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் பாட்டுன்னு அவங்க எழுந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. திராவிடமானது தமிழகத்தில் கரைந்து கொண்டு வருது. இந்த மாதிரி அமைச்சர்களும் முன்னணி பேச்சாளராகவும் மூத்த எம்பியுமாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா பேசுகின்ற கூட்டத்திலே மக்கள் உட்காராம அவங்க பாட்டுன்னு எழுந்து போறாங்கன்னா தமிழ்நாட்டில் திராவிடம் ஓஹோன்னு வளருதா? ஆளுங்கட்சி கூட்டத்திலேயே சேர்கள் காத்தாடுது. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, அந்த சேரை வாடகைக்கு விட்டவன் அவன் பாட்டுன்னு எடுத்து மடித்து சுருட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறான். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கட்சிக்காரன் வரணும் இல்லையா கூட்டத்துக்கு? ஆனால் கட்சிக்காரன் எவனும் வரல போல இருக்குது. வந்த கட்சிக்காரன் அத்தனை பேரும் மேடையில் இருக்கான் போல இருக்குது. கீழே இருக்க அத்தனை பேரும் கூலிக்கு வந்தவங்க போல இருக்குது. கூலிக்கு வந்தவன் வேலை முடிஞ்சால் நேரம் ஆச்சுன்னா அவன் பாட்டுன்னு போயினே தான் இருப்பான். அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், மேலே திருச்சி சிவா பேசிட்டே இருப்பார், கீழே கட்சிக்காரன் எழுந்து கோட்டோ விடுவான். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே பேசுகிறவங்க சரியான விஷயத்த உண்மையான விஷயத்த பேசலை. ரெண்டாவது, பேசுகின்ற விஷயம் என்பது மக்களுக்கு ஆர்வமாக இல்லை, கோட்டுவா வருது. சரி, திருச்சி சிவா இருந்தாலும் சரி, சக்கரபாணி அமைச்சராக இருந்தாலும் சரி, என்ன பேச போகிறாங்க? திமுக ஆட்சி என்ன சாதனை செஞ்சிருக்குது அப்படின்னு பேச போகிறாங்க? கிடையாது. அதிமுக திட்ட போகிறாங்க, பாஜகவை திட்ட போகிறாங்க, மதவாதிகள்னு சொல்ல போகிறாங்க. இப்படி சொல்றதுனால கீழே இருக்கவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. கோட்டுவா வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசுனதே பேசிட்டு இருக்கிறாங்க, அரைச்சதே அரைச்சிட்டு இருக்காங்க, கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இனிமே இவங்க சொல்றதை நாம ஏன் கேட்கணும்? ஒன்று ரெண்டு வெள்ளை சட்டை போட்டு உட்காந்தவனும் கோட்டுவா விட்றான் கீழே, மற்றவங்கெல்லாம் எழுந்து போய்கிட்டேன்ட்டாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹேய், தமிழ்நாடு எப்படியா இருந்தாலும் சரி திமுகவுக்கு தான்யா அடுத்த முறையை நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், எங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. எப்பட்றா அப்படி பாட்டுன்னு எழுந்து போயிட்டே இருக்கிறாங்க, எப்பட்றா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்டால், இந்த கூட்டம் காசு கொடுத்தா வருதா இல்லையா? அப்போ காசு கொடுத்தா ஓட்டு போடுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. டேய், காசு கொடுத்தா கூட வந்து கூட்டத்தில் உக்காந்திங்கன்னு முழுமா இருந்துட்டு போனாங்கன்னா காசு கொடுத்ததுக்கான மதிப்பு. ஆனால் காசு கொடுத்தா கூட முழுமையாக கூட்டத்தில் உட்காந்திருக்காம அவங்க பாட்டுன்னு எழுந்து போனாங்கன்னா நீ கொடுத்த காசை மதிக்கலடா, அவங்க ஏதோ கூப்பிட்ட மரியாதைக்கு உட்காந்தாங்க, அதுக்கப்புறம் நீ பாட்டுன்னு பேசினா இருந்தா எழுந்து போயிட்டே இருக்காங்க. அதனால் இந்த காலி சேரானது அடுத்த தேர்தலில் காசு கொடுத்தா கூட வாங்கிக்கின்னு திராவிடத்துக்கு ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு தெளிவாக தெரிகிறது. ஆனால் இங்கே காலி சேர்களை பார்த்தீங்க, அடுத்தது ஒரு காலி சேரை பாருங்க. இந்த வீடியோவோட நான் வந்து முடிச்சிடுறேன் இந்த வீடியோவை. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னப்பா மாநாடு தானே, அதாவது முருகன் மாநாடு தானே, இங்கே என்ன சேரை சுருட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. மாநாடு முடிந்து தீப ஆராதனை முடிந்த பிறகு அங்கே நிகழ்ச்சி தொகுப்பாளர் சொல்கிறாரு, இந்த சேர்களை மடித்து வச்சுட்டு போங்க, அவங்கவுங்க விட்டு போவாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு எழுந்து சென்றவர்கள் அந்த சேரெல்லாம் மடித்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கின்ற தீபத்தை தொட்டு வணங்கிட்டு அதற்கு பிறகு மாநாடை விட்டு போகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். என்னென்னா, அண்ணாமலை பேசின பிறகு கூட்டமானது கலைந்து விடும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த மாநாட்டில் அடுத்தது பவன் கல்யாண் அவர்கள் பேசினார். அவர் பேசுகிற வரைக்கும் ஒரு கூட்டம் கூட எழுந்து போல. ஒரு கூட்டத்தில் காசு கொடுத்து கூட்டின்னு வந்தால் கூட, தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பேசினா கூட எவனும் கேட்க தயாராக இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தொடர்பே இல்லாதவன் ஏன் இங்கே வந்தான் அப்படின்னு கேட்கின்ற திராவிடத்தினுடைய கருத்தெல்லாம் பொய்யாக்கி விட்டு, ஆன்மீகத்தை பற்றி பேசினாலும் என் நம்பிக்கையை பற்றி பேசினாலும் நாங்கள் உக்காந்து கேட்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அவர்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் உக்காந்து அந்த மீட்டிங்கை பார்த்துட்டு கடைசியில் சேரை எடுத்து மடித்து வச்சுட்டு போகிறாங்க. இது காசுக்காக வந்த கூட்டம் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உணர்வால் வந்த கூட்டம் முருகன் மாநாட்டுக்கு வந்தவங்க, காசுக்காக வந்த கூட்டம் தருமபுரியில் நடந்த அமைச்சர்கள் கலைஞர் பிறந்தநாள் விழா கூட்டம். ஸோ காசு பாதாளம் வரைக்கும் பாயும், பணம் பத்தும் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கலியுகத்தில் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உணர்வுபூர்வமாக உண்மையாக நேசிக்கிறவங்க முருகன் மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. போனால் பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்தவங்க கலைஞர் பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்காங்க. அதனால தான் காலி சேர்களை வாடகை விட்டவன் மடிக்கிறான். ஆனால் முருகன் மாநாட்டுக்கு உணர்வால் வந்தவங்க நம்மளை எந்த விதத்திலும் குறை சொல்லிடக்கூடாது என்பதனால அந்த இடம் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. ரெண்டாவது சேர்களை எப்படி அழகாக மடித்து வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. அதுலேயும் வந்த நோக்கம் எந்த விதத்திலும் சிதைந்து விடக்கூடாது, யாரும் தவறாக விமர்சனம் பண்ணிடக்கூடாது என்பதனால எவ்வளோ ஒழுக்கமாக கலைந்து செல்கின்றார்கள் பாருங்க. சாலையில் காவல்துறையினரை பார்க்க முடியல அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பார். ஆனால் முருகனுக்காக வந்தவங்க முருகன் வழி நடத்தினாரோ என்னோ தெரியல, எந்த விதமான அசம்பாவமும் இல்லாமல் அத்தனை லட்சம் பேர் அமைதியாக கலைந்து சென்றார்கள். விபத்துகள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ முருகன் அத்தனை பேரையும் காப்பாற்றிருக்கின்றார். திராவிடத்துக்கு எண்டு காடு போட போறாருன்னு நான் நினைக்கிறேன். பவன் கல்யாண் அவர்கள் பேசின விஷயம் என்பது ரொம்பவே சூடாக ரைடாக இருந்தது. அவற்றை பற்றி முடிந்தால் இன்னொரு வீடியோவில் தரேன். திராவிடமானது காலி சேரை கண்ட உடனே கதறுகிறது, காசு கொடுத்தாலும் ஆதரிப்போர் இல்லை என்று கலங்கி நிற்கிறது. என்ன செய்ய போகிறாங்க 2026இல்? ரேட்டை கூட்டுனா ஓட்டு போடுவாங்களா?